குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருந்தது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இப்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி பணபரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இருக்காங்க. நல்ல விஷயம் அது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன், ஐந்தாம் இடத்துல சூரியன் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் தனுசு ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறார் சூரியன். ராசி அதிபதி ஐந்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனுடைய அமர்வு, நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு எட்டுல ராகு, ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குரு பத்துல தனிச்சிருந்தா, அதாவது நேர்கதியில் இருந்தால் அது கொஞ்சம் தொந்தரவு. ஆனால் வக்ரம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை தொழிலில் பிக்கப் அப்படிங்கிறது இருக்கும், டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்பவுமே கடகத்தில் செவ்வாய் இருக்குதுன்னா நீஷம்னு அர்த்தம். ஆனால் இந்த செவ்வாய் வக்ரமாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு நீச்ச கிரகம் வக்ரமாயிடுச்சு அப்படின்னாவே அங்கே உச்சபலனாக தர்ற தகுதி வாய்ந்த கிரகமாக மாறிடுச்சு. ஏன்னா சிம்மத்திற்கு செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ஸோ ஒரு பன்னெண்டில் மறைஞ்சாலும் நீச்சமானாலும் வக்ரமாகி நீச்ச வக்ரமாயிடுச்சு, நல்ல விஷயம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், சாரி கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணே மூணு கிரகம் தான் பயிற்சி ஆகுது, ரொம்ப எல்லாம் கிடையாது. முதல்ல சூரியன் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு உத்தரஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார்.
இந்த மாதம் முழுக்கவே அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஒரு நல்ல விஷயம். ராசி அதிபதி ஐந்தில் இருக்கிறது, திரு ஒரு திரிகோண அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது, ரொம்ப நல்ல விஷயம். மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான மகர ராசியிலிருந்து ஏழாம் இடமான கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கும்ப ராசிக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆனது மட்டும் இல்லாமல் அங்கே போய் சனியோட சேர்றாருங்க. சனி சுக்கிரன் இணைவு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, சனியோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது பொருளாதார அமைப்புகள்லையும் இந்த பார்ட்னர்ஷிப் அமைப்புகள்லையும் நிறைய நன்மைகளை கொடுத்தாலும் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும் நம்மளை. ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக சொல்கிறேன், தெளிவாக அந்த பதிவை கேளுங்க. மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் நாலில் இருக்கிறதும் நல்லதான், பயிற்சியை அஞ்சுக்கு வர்றதும் நல்லதான். புதனுடைய நகர்வில் எந்த விதமான பாதிப்பும் சிம்மத்திற்கு கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இந்த மூணே மூணு கிரகம் தான் பயிற்சி ஆகுது. இந்த கிரக பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன், உங்களுடைய ராசி அதிபதி, நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்தாச்சு. இந்த மாதம் முழுக்க அஞ்சாம் இடத்துல தான் இருக்க போகிறார். குழந்தை இல்லாத சிம்ம ராசி அன்பர்களுக்கு, குழந்தைக்காக முயற்சி எடுத்திருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டான உணவு முறை, கரெக்டான அந்த டைம் பீரியடை கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு மெனப்போஸ்லேருந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இந்த ஃபோர் டேஸ் ஃபாலோ பண்ணி கரெக்டான உணவு நிலையோட ப்ரெஷரைஸ்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்போது கண்டிப்பாக கரு நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாலும் நிற்கும், மருத்துவம் பார்க்கலனாலும் நிற்கும். அந்த வாய்ப்பு அந்த சூரியன் ஏற்படுத்தி தரார். சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரக தசாபுத்தி அந்தரங்கள் நடத்தினாலும் உறுதியாக கரு உண்டாகும், உறுதியாக உண்டாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றது நல்லது. தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அது தனுசு, முதல் பாதம் உத்திராட முதல் பாதம் இருக்கக்கூடிய ராசி அது. ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு சூழலை இது ஏற்படுத்தும். ஏன்னா அந்த வீட்டதிபதி குரு சூரியன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ள ரிஷப ராசியில் இருக்கிறார். அப்படிங்கும்போது இது உறுதியான கருவுறுதலை ஏற்படுத்தும். சுய ஜாதகம் அனுமதிக்கும் போது தசாபுத்தியில் வந்து ரெண்டு அஞ்சு சம்மந்தப்படணும், அஞ்சு பதினொன்று சம்மந்தப்படணும் இருந்ததுன்னா கண்டிப்பாக உண்டாயிடும்.
இப்போ அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸை கொடுக்கும். குழந்தைக்காக எந்த அமைப்புகளில் நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும், நெகட்டிவ் ஆகாது அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கோங்க. குழந்தையெல்லாம் இருக்குது சார்னா குழந்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பையனாக இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தால் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டா, குழந்தைய நல்லா பார்த்துக்குவோம். பெண்ணாக இருந்தீங்கன்னா இப்போ கணவருக்கு முக்கியத்துவம் மாட்டே கொடுக்க மாட்டீங்க, குழந்தைகளாம் நல்லா பார்த்துக்குவீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி போய் உட்காந்தா தெய்வ அனுகூலம் கிடச்சிருது. இல்லைன்னா நம்ம தேடி போயாவது வாங்கிடுறோம். நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தெய்வம் கனவில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டம். என்னை வந்து பாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லும். தெய்வம் கனவில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரெண்டாவது ரெண்டாவது இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டில், இந்த பெட்டிங்கில், சூதில், விளையாட்டு அமைப்புகளில் பணம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். உங்களை நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கிடணும்னு நினைப்பீங்க, ஹாப்பியாகவும் இருப்பீங்க. நிறைய மனசுக்குள்ள கற்பனைகள், திட்டங்கள், சிந்தனைகள், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அது இது நிறைய கிரியேஷ் கிரியேட்டிவிட்டியான விஷயங்களெல்லாம் தோணும். இது யாருக்கெல்லாம் நல்லதுன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, பாட்டு எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, ஒரு படம் டைரக்ட் பண்ணுறவங்க, ஒரு விஷயத்த புதுசாக உருவாக்குறவங்க, அதாவது நார்மலாக அட் ப்ரெசன்ட் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கோ அந்த மாதிரி வெளிப்படுத்தாமல் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் திங்கிங் இருக்குது இல்லையா, ஒரு கற்பனை வளம் அப்படின்னு இருக்குது இல்லையா, அது இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக வெளிப்படும். அப்படி இருக்கிறதுனால அப்படி இருக்கிறதுனால மற்றவங்க திரும்பி பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்களை செய்ய போகிறீங்க. காலத்துக்கும் அழியாத பல நிகழ்வுகள், நிறைய விஷயங்கள் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது படைப்பு திறனில் இருக்கக்கூடிய வெற்றிகள் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும். கோச்சாரத்திலேயோ ஜனனத்திலேயோ அவங்க சுய ஜாதக அமைப்புகளில் வர்றது போகிறது பிடிக்கிறது எல்லாம் தாண்டி சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது தான் நடந்திருக்கு. ஸோ அந்த சான்ஸ் உங்களுக்கு உண்டு. தசாபுத்தி சூரியனுடைய தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் காலத்தில் அழியாத சில முக்கியமான நல்ல விஷயங்களை இந்த உலகிற்கு விட்டு செல்வீர்கள் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. உலகுக்குன்னு கிடையாது, உங்க சொந்த பந்தத்துக்கு விட்டு கொடுக்கலாம். அதை அவங்க அதை வச்சுட்டு அவங்க நல்ல ஜீவனத்தை ரன் பண்ண ஏதோ ஒன்று அடுத்தவங்களுக்காக ஃபியூச்சரிஸ்டிக்கான விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு போவீங்க. ஓகே, அது அதுக்குண்டான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்போவே விட்டு கொடுத்துட்டு போவீங்கன்னு சொல்ல செய்ய ஆரம்பிப்பீங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வம் வீட்டிற்கு வரும், கனவில் வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன். ஓகே, மூணாவது என்னென்னா, இந்த காலகட்டம் யார் எதை சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம். அது நல்லது கெட்டது அப்படிங்கிறது ரெண்டாவது. நம்மளுக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக, நம்மளுடைய நன்மைக்காக அவங்க சொல்கிறாங்களா, இல்லை நம்மளை வந்து டீமோட்டிவேட் பண்ணுறாங்களா, இல்லை நம்மளை வந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை கழட்டி விடுற அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் பேக் அடிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி என்ன வேணால் நீ சொல்லிட்டு போ, நான் கேட்க போகிறது கிடையாது. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ, எது என் மனசுக்கு சந்தோஷத்தை சரின்னு படுதுன்னு கூட சொல்கிறது தவறு என்ன கேட்டால். எது என் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு செய்வோம். சின்ன பதினாறு பதினேழு வயசு இருந்ததுன்னா காதலிக்க வேணான்னு சொன்னால் காதலிச்சே ஆவன் நிற்போம், நிற்கும். சரிப்பா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீ எல்லாம் சொல்லாத, எனக்கு இப்போ அதெல்லாம் தேவை கிடையாது அப்படிங்க. அவங்களுக்கு எது மனசுக்கு விருப்பத்தை, மனசு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே. குழந்தைகள் மீது ஆர்வம், குழந்தைகள் நல்லா பார்த்துக்க பிடிக்க எல்லாம் இருக்குது. அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்காக சில விஷயங்களை செய்ய போகிறீங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு லேசாயிடும், திருப்தி ஆகிடும், நிம்மதியாக இருப்பீங்க சார். அது முக்கியம். அதே போல் உடம்புல நோய் இருக்குதுன்னா அந்த நோயை ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. எந்த மெடிசன் உங்களுக்கு செட் ஆகும், எந்த டாக்டர்கிட்ட செட் ஆகும், எந்த முறையில் மருத்துவம் பார்த்தா நம்மளுக்கு உடல்நிலை சரியாகும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடுவீங்க, அதை செஞ்சும் காட்டிடுவீங்க. ஸோ அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. செஞ்சும் காட்டிடுவீங்க, நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மனசு சந்தோஷப்படும்படியான நீங்கள் எல்லா வேலையிலையும் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத கிளியராக இந்த மாதம் சொல்லிடுது. அடுத்ததாக பாருங்கள், சுக்கிரன் முதல் பதிமூணு நாட்களுக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போது சகோதரத்துக்கும் மாமனாருக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள், சகோதரத்துக்கிட்டையும் தொந்தரவு, அது இதுன்னு பேச பிடிக்க மாதிரி இருக்கும். மாமனார்கிட்டையும் அப்படி இருக்கும். அதே போல் இந்த பத்திரப்பதிவு பண்ணுறதோ, ஒரு டாக்குமெண்ட் சேஞ்ச் பண்ணுறதோ, ஒரு இடமாற்றம் செய்கிறதோ இந்த காலகட்டம் ஆகாது. அதை தள்ளி போடணும். பதிமூணு நாட்களுக்கு முதல்ல செய்யாதீங்க. இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வேண்டாம். No no changes. எதுலேயும் எதில் வேணாலும் இருக்கட்டும். டூ வீலர் சர்வீஸ் கொடுக்க போகிறோன்னா கூட வேண்டாம், ஓரட்டும், இந்த டைம் வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா சர்வீஸ் ஆகி வராது, அதை மாத்திரம் இதை மாத்திரம்னு சொல்லி இருக்கிறதே ரெடி பண்ணி போட்டு காசு வாங்கிடுவாங்க.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, ஆனால் அந்த மார்கழி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே அந்த சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு படுது. இது வரைக்கும் சனி தான் பார்த்துட்டு இருந்தார் கண்டக சனியாக. சுக்கிரன் ஏழாம் இடத்துலேருந்து ச சனியை பார்க்குது, சாரி ராசியை பார்க்குது. சனி சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். தொழிலை எப்படி டெவலப் பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், என்ன பண்ணால் தொழில் டெவலப்மெண்ட் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடும். முழுக்க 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 தொழிலில் உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய விஷயங்களை விதைப்பீங்க. குழந்தைக்கு மா எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ, குழந்தை எந்த அளவுக்கு நீங்கள் தேடி போய் அவங்களுக்கு அவங்க கூட பாண்டிங்காக இருக்கிறீங்களோ, அதை விட தொழிலையும் பாண்டிங் அதிகமாகும். முக்கியமாக நிறைய நண்பர்கள், நிறைய சிம்மம் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், அதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நம்மளுக்கு நம்மளுக்கு அது ஃபேவராக இருக்குது, அவ்வளோதான் தொழிலில், வேலையில். ஆனால் அந்த ஏழாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுக்கு அந்தளவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில். வேலை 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 வேலைன்னு வேலையை கட்டிகிட்டே இருக்கிறீங்க, என்னை எப்போ கவனிக்கிறீங்க அப்படின்னு மனைவியோ கணவனோ கேட்கலாம். மூணாம் அதிபதி ஏழில் அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பேசி எந்த எந்த விதமான முடிவுகளாக இருந்தாலும் எடுங்க. மூன்றாவது நபர்கிட்ட சஜஷன் கேட்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவி கூட பிரச்சனை வருது, மூன்றாவது நபரை உள்ள விடாதீங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். வேறு எந்த தொந்தரவுகளும் இங்கே இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. குடும்பத்தை கூட நம்ம யோ யோசிக்க மாட்டோம், தொழிலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிறது சொல்லுது. முதல் பதிமூணு நாட்களுக்கு அந்த யூரினல் சம்மந்தமான பிரச்சனைகள், இச்சிங்கோ இல்லை கடுப்பு பிடிச்சிறதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்து யூரினல் சம்மந்தமான தொந்தரவுகள் இருக்கும். அது ரொம்ப பயந்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வயது மூத்தவர்களாக இருந்தாலும் பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேளை சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தங்கள் நடந்தால் அப்போ அந்த பிரச்சனை கொஞ்சம் பூம் ஆகிற மாதிரி தெரியும், அவ்வளோதான். ஓகே, அதுக்கு மெடிசன் எடுக்க வேண்டியது இருக்கும். முதல் பதிமூணு நாட்களுக்கு பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க, பெண்களால் தான் சண்டை அதிகமாக வரும் உங்களுக்கு. ஓகே, இருபது மார்கழி இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இங்கேயும் புதனுடைய நகர்வு ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சேஃபர் சோனில் இருக்குது.
சேஃபர் ஜோனில் இருக்குது. சம்பாதிக்கிற காசை சேமிக்கவும் முடியும், செலவு பண்ணவும் முடியும், அதை இன்னொரு விஷயத்துக்கு பயன்படுத்தி ரெட்டிப்பு லாபமாக எடுக்கவும் முடியும் இல்லையா? இந்த மாதம் நீங்கள் அந்த மூன்றாவது விஷ விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஒரு பக்கம் வரக்கூடிய காசை, ஒரு பணத்தை இன்னொரு பக்கம் போட்டு அதை அதன் மூலமே மறுபடியும் இன்னொரு லாபத்தை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது எல்லாமே இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களாக படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது இந்த மாதத்தில் ஓ ஓவராலாக பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம், பார்ட்னர்ஷிப்பில் கவனம். பார்ட்னர்ஷிப் கூட சேர்ந்துடும், அதில் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி உறவுல மட்டும் கவனம், மற்றெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் உங்களை தேடி வரும் மார்கழி பதிமூணுக்கு மேலே அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி, சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் திருநீர் வாங்கிட்டு போங்க, சரிங்களா? ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.